அதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கா? இப்படி அடுக்கடுக்கான பயம். இந்த பயமே பாதி அவங்க திருமணம் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. திருமண விஷயத்தை பற்றி சிந்திக்க வைக்கிறது. நிறைய பசங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு அவங்க கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வோட கேட்குறாங்க. சார், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் சில தவறுகள் செய்ததுனால எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லை, ஆனால் ஆசைகள் இருக்கு, ஆனால் பயம் இருக்கு. அடுத்து நான் என்ன பண்ண முடியும்? அப்படியே நான் திருமணம் செய்தால் என் உடம்பு சரியாகிருமா? என் வாழ்க்கையில மாற்றம் வருமா? திருமணம் செய்யலாமா? செய்து கொண்டால் பிரச்சனை வருமா? அதை சமாளிச்சிட முடியுமா? அதற்கு ஏதாவது வழிகள் உண்டா? பரிகாரங்கள் உண்டா? இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளும் எல்லார்ட்டையும் இருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு பிரச்சனைகளோடு நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஜாதகத்துல நோய், எதிரி, கடன் அப்படின்றதுக்குள்ள முக்கிய காரணமாக செவ்வாயை சொல்லுவோம். அதிலும் முக்கியமாக கேதுவை சொல்கிறோம். நம்முடைய மோட்சக்காரகன், ஞானக்காரகன், நம்முடைய கர்மாவுடைய நிலை என்ன என்பதை தீர்மானிக்கக்கூடியவன் அவன் தான் நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்கிறான். அவன் தீர்மானிக்கக்கூடிய விதிப்படி தான் நம்ம தலையெழுத்து நடக்குது. அப்படித்தான் நம்முடைய காரணங்கள், காரியங்கள் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விஷயங்களை தீர்மானிக்கிற போது நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி ஏழாம் இடத்து அதிபதி எந்த நிலையில இருக்கு, அது ராகு கேதுவோட பிடியில இருக்கா, பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கணும். சரி செய்ய முடியுமா? நிச்சயமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டு. அந்த வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் நம்ம என்ன செய்யலாம்? முடிந்த அளவிற்கு, நம்மளால் முடிந்த அளவிற்கு அந்த கிரகத்துடைய தசா புத்திகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்க முடியும். அந்த தசா புத்திகளை தாண்டி நாம் எதை செய்தாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், பரிபூர்ணமான வளர்ச்சியை பெற முடியும். அப்படின்னா இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அதை சரி செய்ய முடியுமான்னு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்ப ஜாதகம் நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது. ஜாதகம் நம் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான் நமக்கு எந்த வகையில் நோய் வரும், எந்த பாதிப்பை தருங்கிறத சொல்லுது. நாம் தங்கி இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஒவ்வொரு மூலையும் நம்முடைய வியாதிகளை சொல்லுது. இந்த வீட்டில் இருக்கிறவன் சந்தோஷமா இருப்பானா, மகிழ்ச்சியா இருப்பானா, வருத்தத்தோட இருப்பானாங்கிறத தீர்மானிக்கிறதே நம்முடைய வீடு தான்.
அப்போ இந்த ஜாதகத்தை ஜாதகம் எப்படி இருக்கிறதோ, இந்த ஜாதகத்தில் கிரக இணைவுகள் எப்படி இருக்கிறதோ, கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறதோ, அந்த அமைப்போடு தான் நம்ம ஜாதகப்படி தான் நமக்கு வீடு அமையுது. அப்போ வீடு சரியில்லை நம்ம போகிறதுக்கு நம்முடைய ஜாதகமும் ஒரு காரணம், நம்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் ஒரு காரணம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளும் ஒரு காரணம். நம் ஜாதகத்தில் சூரிய பகவானோ சந்திர பகவானோ ராகு கேதுகளோடு கெட்டு போயிருப்பதும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அது ஒளி கிரகங்கள், அப்பா அம்மாங்கிறத சொல்லக்கூடிய கிரகங்கள். அது ராகு கேது இப்படின்னு இருக்கக்கூடியது கர்மாவை வாங்கி வருது, கர்மாவோடு சேர்ந்து பயணிக்கிறது. அப்போ இந்த கர்மாவை சேர்த்து பயணிப்பதுனாலையும் நாம இதில் ஒரு போராட்டமான நிலையை சந்திக்கிறோம். உண்மையா இல்லையா? அப்ப இதையெல்லாம் சந்திக்கிற அமைப்பை நமக்கு கொடுக்கிற கடவுள் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். சில தவறுகளால சில பிரச்சனைகள் இருக்கு, சில தசா புத்திகளால எனக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே தான் இருக்கு. அப்ப வெளிவரக்கூடிய வாய்ப்பு நம்ம ஜாதகத்துல இருக்கிற போது அதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஜெயிச்சிடலாம். துவண்டு போறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ அவசியம் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்க எவ்வளவோ மருத்துவம் பார்த்தும் நடக்காத விஷயம் இங்கே வந்து நடந்திருக்கு. ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தை பிறந்திருக்கு, அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதுபோல உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பையும் கடவுள் கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில செயல்படுங்க. அந்த நம்பிக்கை தான்.